Welcome back to my channel. குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ற மாதிரி மூன்று விதமான பணியாரங்களை இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஈவினிங் ஸ்நாக்ஸாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு kara paniyaram எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு ஆனியன், நாலஞ்சு பல் பூண்டு, நாலஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்துகிட்டு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ ஒரு சின்ன பவுல் எடுத்துகிட்டு ரெண்டு வெங்காயத்தை வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுட்டு ஒரு அஞ்சு ஆறு கரண்டி இட்லி மாவு நம்ம அரைச்சிருப்போம்ல, அந்த மாவு எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டுட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு பணியாரக்கல் நல்லா சூடுபடுத்திட்டு இந்த மாதிரி ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு எப்பயும் paniyaram ஊற்றுற மாதிரி ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஆயில் மேலேயும் வந்து சேர்த்துட்டு இது மாதிரி திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. ஈவினிங்கில் குழந்தைங்களுக்கு இதை ஒரு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு ஜஸ்ட் ஒரு இட்லி பொடி வச்சு கொடுத்தாலே போதும், குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட்டு முட்டை broccoli paniyaram எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ப்ரொக்கோலியை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பத்து நிமிஷம் பாயில் பண்ணி நல்லா எடுத்துக்கோங்க. ஒரு பவுல் எடுத்துகிட்டு ஒரு பச்சை மிளகாய், பாயில் பண்ண ப்ரொக்கோலியை குட்டி குட்டியாக சாப் பண்ணிக்கோங்க. மூணு முட்டை, கொஞ்சம் சால்ட், கொஞ்சம் பெப்பர் இதெல்லாம் போட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பணியாரக்கல்லை நல்லா சூடுபடுத்திட்டு ஆயில் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம கலந்து வச்சுட்டு இருந்த பேட்டரை இதோட சேர்த்துக்கோங்க. இது நல்லா வெந்ததும் டபுள் சைடும் வந்து திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ முட்டை paniyaram ரெடி. ஈவினிங் ஸ்நாக்காக குழந்தைங்களுக்கு செஞ்சு தாங்க. broccoli வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. அது தனியாக கொடுத்தா பசங்க அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. பட் இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு கூட ஜஸ்ட் ஒரு மைனஸ் வச்சு கொடுத்தா போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். மூணாவதாக broccoli பிரெட் paniyaram எப்படி செய்யலான்னு பாருங்கள். பாயில் பண்ணி வச்சுருந்த ப்ரொக்கோலியை இந்த மாதிரி மிக்சியில் போட்டுக்கோங்க. அது கூட ரெண்டு ப்ரெட்டு, மூணு முட்டை, கொஞ்சம் உப்பு, அரை கப் ரவை இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. இதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு பெப்பர் பவுடர் கொஞ்சம், மிக்ஸ்டு ஹர்ப்ஸ் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பணியாரக்கல்லை நல்லா சூடுபடுத்திட்டு இப் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு paniyaram ஒன்று ஒன்றா ஊற்றிக்கோங்க. இது கொஞ்சம் சீக்கிரம் வந்து பாயில் ஆகாது, அதனால் சிம்மில் வச்சுட்டு நல்லா வேகிற அளவுக்கு திருப்பி திருப்பி விட்டு எடுங்க. அண்ட் டபுள் சைட் நல்லா வெந்ததும் இதையும் ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு மைனஸ் வச்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு இந்த மூணு பணியாரமும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.